வணக்கம். திரு விஜய் அவர்களுக்கு என்னுடைய ஒரு கனிவான வேண்டுகோள். இன்னைக்கு மருத்துவம் வந்து படு பாதாளத்தில் போயிட்டுருக்குங்க. எங்கே பாரு தனியார் மருத்துவமனை தான். அங்கே போனால் ஈவு இறக்கம் இல்லாமல் அவன் பாட்டுக்கு காசை பிடிங்கிடுறான். ஒரு நல்லா போகிற மனுஷனை வந்து ரெகுலர் பேஷண்ட் ஆக்கிடுறான். அதனால் நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்கன்னா அரசு மருத்துவமனைகள்லாம் அங்கங்கே நிறுவ வேணும். இங்கே இந்த கார்ப்பரேஷன் இடம்லாம் இருந்ததுன்னா அங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுங்க. கட்டி மருத்துவம் வந்து சிறப்பாக கொடுங்க. அரசு மருத்துவமனைக்கு தான் மக்கள் போகணும். அந்த அளவுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கணும். தனியார் மருத்துவமனை அப்படியே அடிப்படையாக மூடணும். கொஞ்சம் கொஞ்சமாக மூடிடுவாங்க. அரசு மருத்துவமனை சிறப்பாக இருந்ததுன்னா மக்கள் இங்கே வந்துட்டாங்கன்னா அங்கே போக மாட்டாங்க. கண்டிப்பாக அந்த தனியார் மருத்துவமனை மூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் ஒர்க் பண்ணுறவங்களும் இங்கே வேலை வாய்ப்பு கொடுத்தீங்க வச்சுங்களேன், கண்டிப்பாக அங்கேருந்து இங்கே வந்துடுவாங்க. அங்கே வெறும் 15,000 ரூபா சம்பளத்தை வாங்கிட்டு கஷ்டப்பட்டுருக்காங்க அந்த செவிலியர்லாம். அதனால் மருத்துவத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. தேவையான உபகரணம்லாம் கொண்டு வந்து ட்ரீட்மெண்ட் சூப்பராக இருக்கணும். இங்கே வந்தால் குணமாயிடுது, ஒன்ஸ் போனாவே போதும் குணமாகணும். அது மாதிரி செழுமையான ட்ரீட்மெண்ட்டை கொடுங்க. டாக்டர்ஸ்லாம் நல்லா செலெக்ஷன் பண்ணி நீங்கள் நியமித்து வைங்க. எம்பிபிஎஸ் படிச்சுட்டு வரவங்களுக்கு முதல் வாய்ப்பு கொடுங்க. வாய்ப்பு கொடுத்து நல்ல ட்ரைனிங் கொடுத்து அவங்கள சிறப்பு மருத்துவராக வருவதற்கு வாய்ப்பு கொடுங்க. அதனால் தேர்தல் அறிக்கையில் தயவு செய்து ஆங்காங்கே அரசு மருத்துவமனை நிறுவப்பட்டு மக்களுக்கு இலவச சிகிச்சை சிறப்பாக வழங்கப்படும். இப்போது ஓமந்தூரார் மருத்துவமனையில் ஒரு அந்த ஸ்கேன் மிஷின் வந்திருக்கு, நவீன ஸ்கேன் மிஷின் வந்திருக்கு. அதுக்கு 500 ரூபா கட்டினா பக்காவாக எடுத்துடுறாங்க அப்படின்னு நான் நியூஸில் பார்த்தேன். அது வேண்டாம். அரசு மருத்துவமனைனா இலவசம் தானே, எதுக்கு ஆமாம் 500 ரூபா? அதெல்லாம் நீங்கள் வந்தால் எடுத்துருங்க. எடுத்துட்டு மருத்துவமனை சிறப்புப்படுத்துங்க சார். 5 ரூபா டாக்டரை ஆக்ட் பண்ணீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அரசு மருத்துவமனைனா ஃப்ரீ தான், கவர்மெண்ட்டு. மக்கள் வரி பணம் எவ்வளோ வரி பணம் வருது, வரி பணம் கலெக்ஷன் ஹெவியாக இருக்குது சார். உங்களுக்கு நீங்கள் போய் சீட்டில் உட்காந்திங்கன்னா தெரியும். அதனால் நீங்கள் ஆட்சி அமைத்தால் அமைப்பீங்க. ஆண்டவன் வந்து பொறுத்து பொறுத்து பார்த்துட்டாரு. எந்த அரசு கட்சியும் சரியில்லை, அவன் ஆண்டாலும் சரியில்லை, இவன் ஆண்டாலும் சரியில்லைன்ற மாதிரி சிவன் ஆண்டாதான் சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு சிவனுடைய அருளால் நீங்கள் வந்து ஆட்சிக்கு வருவீங்க. முதல்ல மருத்துவத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க என்று சமூக ஆர்வலர்கள் ஒருவராக உங்களை வந்து தயவு கூர்ந்து கேட்டுக்கொள்கிறேன். இதை வந்து தேர்தல் அறிக்கையில் கண்டிப்பாக நீங்கள் வெளியிடுங்க. மக்களில் சார்பாக சமூக ஆர்வலர்களில் ஒருவன். நன்றி. வாழ்க வளமுடன்.